ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to channel. Today நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் வீடியோ தான் பார்க்க போறோம். கொஸ்டின் ஆன்சர் வீடியோலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நீங்கள் இந்த கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நான் வந்து ரிப்ளை பண்ண முடியல. ஏன் அப்படின்னா கொஸ்டின் ஆன்சர் போட முடியாத சுச்சுவேஷன்ல இருந்தேன். அதனால தான் நான் போடவே இல்லை. இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு மைண்ட் செட்டில் தோணுச்சு. அதனால தான் இன்னைக்கு அந்த வீடியோ போடுறேன். என்ன கொஸ்டின் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கான டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்க்கா நீங்கள் விட்டு விட்டு வீடியோ போடுறீங்க, கண்டினியூஸாக வீடியோ போட வேண்டியதானே, என்ன ஆச்சு உங்களுக்கு? கொஞ்ச நாள் நல்லா போடுறீங்க, திடீர்னு ரொம்ப கேப் விட்டுறீங்க, எந்த வீடியோவும் போட மாட்டேங்கிங்க, லைவும் போட மாட்டேங்கிங்க, எதுவுமே போட மாட்டேங்கிங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா 2 நாள் தான் லைவ் போட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கேப் விட்டுருந்தேன். லைவ் போடல, வீடியோ போடல, ஷார்ட்ஸ் போடல, எதுவுமே போடல. அப்போ வந்து கேட்டிருந்தாங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு, ஏன் இவ்வளோ கேப் விடுறீங்க, உங்க ஃபேமிலியில் எதுவும் ப்ராப்ளமா, இல்லை உங்களுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையே, என்ன ஆச்சு, இனிமேல் வீடியோ போட மாட்டீங்களா, அந்த மாதிரிலாம் நிறைய கேள்வி கேட்டீங்க. வீடியோ போடாமலாம் கண்டிப்பாக இருக்க மாட்டேன். கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். நான் என்ன என்னால் முடியலை அப்படின்னா கொஞ்சம் விட்டு விட்டு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போடுவேன். யார் என்ன சொன்னாலும் இனிமேல் நான் வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணவே மாட்டேன். எனக்கு வந்து அப்போ ஏன் நான் வீடியோ போடல அப்படின்னா, எனக்கு வந்து கொஞ்சம் மைண்ட் செட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டு சதறிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி பேசுவாங்கல்ல, அதெல்லாம் அந்த மைண்டுக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஏன் நம்மளை இப்படி பேசுறாங்க வைக்கிறாங்க, அவங்க சொல்றதே மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருந்தேன். அதுவும் இந்த சோசியல் மீடியா பத்தி தான் பேசுறாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், பட் யாருன்னு சொல்ல மாட்டேன். ஓப்பனா சொல்றேன், சோசியல் மீடியாவை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அப்பதான் எனக்கு தோணுச்சு, ஏன் நம்மள ஏன் இப்படி பேசுறாங்க, நம்ம என்னவோ கொலை குத்தம் பண்ண மாதிரி நம்மள இப்படி பேசுறாங்களே, ஏன் அப்படி பேசணும், அப்படியே நம்ம தப்பு பண்ணிட்டோம். சோசியல் மீடியால இருக்கிறது நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ போடுறதுல என்ன தப்பு இருக்கு? இல்ல அப்படின்னா நம்மளுக்கு எப்படி சொல்ல, நீட்டா தான் நான் ட்ரெஸ் பண்ணி போடுறேன், வேற ஏதாவது தப்பாகினா போடுறேன், நான் தப்பாவும் பேசி போட மாட்டேன். எனக்கு தெரிஞ்சது நான் வீடியோல பேசி போடுறேன், அவ்வளவுதானே, எதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இழுக்காங்க அப்படின்ட்டு ஒரு மைண்டுக்குள்ள வந்து தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனாலதான் என்னால வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணவே முடியல வீடியோல. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நாள் லைவ் போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா லைவ் போடல, வீடியோ போடல, எதுவுமே போடல. என்னைய கூட அப்பப்போ திட்டுவாங்க. என் அத்தை பொண்ணு கூட சொல்லுவா, யார் என்ன சொன்னா என்ன, நீ வீடியோ போடு அப்படி சொல்லுவா. உனக்கு பிடிச்சது அப்படின்னா நீ வீடியோ போடு, உன்னுடைய ஃபேமிலியில வந்து சப்போர்ட் இருந்தா போதும், யாரு இவங்க பேசுறாங்க அவங்க பேசுறாங்க அப்படிலாம் நீ நினைக்காத அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு அப்பதான் எனக்கு கொஞ்சம் மனசு வந்து ஆறுதலா இருந்துச்சு. அதனாலதான் அதுக்கப்புறம் தான் லைவ் 2 நாள் போட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து என்னால போட முடியல, அங்கிட்டு இங்கிட்டு கொஞ்சம் போய்கிட்டு இருந்தனால ஃபங்க்ஷனுக்கு ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தேன். நேற்று வந்து மாமா வீட்டில் இருந்தாங்க, உடம்பு முடியல அப்படின்ட்டு. அதனால நேற்று லைவ் போடல. இன்னைக்கு வந்து கண்டிப்பா நான் லைவ் வந்துருவேன். அதனாலதான் என்னால் லைவ் போட முடியல, வீடியோஸுமே அதனாலதான் என்னால் கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியல. இப்போ சொல்றேன், யார் என்ன சொன்னாலும் என்னை என்ன பேசினாலும் வீடியோ நான் போடத்தான் செய்வேன். ஏன்னா நான் இப்போ வீடியோ போடல, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே நான் போட்டுட்டு இருக்கேன் வீடியோ. எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். எங்கள் வீட்டில் முன்னாடிலாம் சப்போர்ட் கிடையாது, அம்மா வீட்டில் வந்து சப்போர்ட் கிடையாது. கொஞ்ச நாள் போடுவேன், திருப்பி ஏதாவது சொல்லுவாங்க, டெலீட் பண்ணிடுவேன். அங்கேயுமே இதே ப்ராப்ளம் தான். சுற்றி வீடாக தான் இருக்கும். நம்ம ஸ்ரீவில வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுற்றி வீடாக தான் இருக்கும். கிழவிங்க எல்லாம் பொழுது போகல அப்படின்ட்டு அங்கே இங்கே இந்த மாதிரி தான் பேசிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பேசுறத பார்த்துட்டு அம்மா வந்து இதோட நிறுத்திடு, இனிமேல் வீடியோ போடாத அப்படின்னு சொல்லுவாங்க. சரி அப்படின்னு அவங்கள்ட்ட கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணுவேன். பட் ஆனால் முடியாததுக்கு அப்படியே எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுவேன். இப்படியே என்னோட யூடியூப் சேனல் போய் போய் 3 தடவை போட்டு போட்டு நான் டெலீட் பண்ணி சப்ஸ்கிரைபர் வருவாங்க, டெலீட் பண்ணுவேன். சப்ஸ்கிரைபர் வருவாங்க, டெலீட் பண்ணுவேன். என்னால் கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது. என்னடா யூடியூப் விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி போயிருச்சு. அடுத்த லாஸ்ட் ஒன் டைம் ட்ரை பண்ணுவோமே அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன். அது ஃபுல்லாக எங்கள் அம்மா கன்வின்ஸ் பண்ணிட்டேன். இனிமேல் என்னை வந்து ஸ்டாப் பண்ணுன்னு சொல்லாதீங்கம்மா, நான் கஷ்டப்பட்டு போட்டுட்டு இருக்கேன், இது வந்து ஈஸியாக வந்துறது கிடையாது அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நான் இதில் ஆரம்பித்தேன். அப்போ வந்து நான் லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்போ அவங்களுக்குமே தெரியும் நான் வீடியோ போடுறது எல்லாமே அவங்களுக்குமே தெரியும். அவங்களும் எதுவும் சொல்றது கிடையாது. அப்போ இவங்களுக்கு 2 பேத்துக்கு தெரியும், எங்கள் வீட்லேயும் தெரியும், எங்கள் அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, ஹஸ்பண்ட்க்கு 3 பேத்துக்குமே தெரியும். வீடியோ போடுறதுனால எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதனால எந்த ஒரு காரியத்துக்காகவும் யூடியூப் சேனல் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு 3000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்கேன். ஈஸிலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்த சப்ஸ்கிரைபர் கொண்டு வர்றது சரி, சப்ஸ்கிரைபரை விட வாட்ச் ஹவர்ஸ் கொண்டு வர்றது அதுக்கு மேலே ரொம்ப கஷ்டம். அதை விட அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ஏர்னிங் வாங்குவோம் பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் ஈஸியாக மட்டும் நினச்சிடாதீங்க. யூடியூப் சேனலில் வீடியோ போடுறாங்க சம்பாதிக்காங்க அப்படி ஈஸியாக நினச்சிடாதீங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன் யூடியூப் சேனலில். கண்டிப்பாக நான் வீடியோ போட்டுட்டே தான் இருப்பேன். ஏன் என்னால் உடம்பு முடியலை, இல்லை ஏதாவது ஒன்று கொஞ்சம் மைண்ட் சரியில்லை அப்படின்னா மட்டும்தான் வீடியோ வந்து கேப் விட்டு கேப் விட்டு போடுவேனே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி கண்டிப்பாக நான் யூடியூப் சேனலை வந்து விடவே மாட்டேன். ஓகேவா? நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. கொஞ்சம் விட்டு விட்டு போட்டேன் அப்படின்னா என்னுடைய உடம்பு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் இருந்திருப்பேன், இல்லை அப்படின்னா வீட்டு ப்ராப்ளமாக இருக்கும், ஏதாவது ஒரு ப்ராப்ளமாக இருக்கும் நீங்கள் நினச்சிக்கோங்க. ஆனால் வீடியோஸ் வந்து போடாமல் இருக்கவே மாட்டேன். எப்படினாலும் 1-2 வீடியோஸ்னாலும் போட்டுட்டு தான் இருப்பேன். அடுத்து வந்து கண்டென்ட் வந்து நல்ல கண்டென்ட்டாக போடுங்க, ஃபேமிலியோட எங்கேயா போகிற கண்டென்ட்டாக போடுங்க அப்படின்றீங்க. ஃபேமிலியோட போகிற கண்டென்ட் நான் ஆல்ரெடி திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஃபேமிலியோட போகிற கண்டென்ட் போடவே முடியாது என்னால். ஏன் அப்படின்னா நான் மட்டும்தான் இந்த யூடியூப் சேனலில் வந்து இன்ட்ரெஸ்டோட இருக்கேன். நான் மட்டும்தான் என் யூடியூப் சேனலில் வர முடியும். எல்லா பேர்த்தையும் வந்து என்னால் வந்து வாங்க வாங்க அப்படின்லாம் என்னால் கூப்பிட முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்களை போட்டு நான் வம்ப இழுத்துட்டு யூடியூப் சேனலில் காமிக்க முடியாது. என்ன யூடியூப் சேனலில் இருக்க விட்டா போதும்ப்பா சாமி அப்படின்றத நான் நினச்சிட்டு இருக்கேன். நீங்கள் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, நான் யூடியூப் சேனலில் இருந்துக்கிறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வீடியோ போட்டுக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வீடியோ போட்டுக்கிறேன். யாருமே வரணும் அப்படின்லாம் நான் ஆசைப்படல. நான் இருந்துக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது எனக்கு பிடிச்சது நான் போட்டுட்டு என்னோட யூடியூப் சேனலை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ரன் பண்ணி கொண்டு போய்க்கிறேன். அப்படி மட்டும் தான் என் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். ஃபேமிலியை வந்து யூடியூப் சேனலை என்னால் இழுக்க முடியாதுங்க, சாரி. நீங்க நிறைய ஆனால் கேட்குறீங்க, பிராங்க் வீடியோலாம் போடுங்க, உங்க ஃபேமிலியை போட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், நல்லா வியூஸ் போகும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஃபேமிலியோட நம்ம வீடியோஸ் போட்டோம் அப்படின்னா நல்லா வியூஸ் போகும் தான். பட் அது வந்து எனக்கு ஒத்து வராது, ஓகேவா? அதனாலதான் என்னால் வந்து ஃபேமிலியோட வீடியோஸ் போட முடியாது. அதுக்கப்புறம் மூணாவது கொஸ்டின் வந்து, நீங்க எங்கேயுமே போக மாட்டீங்களா, அண்ணா கூட எங்கேயுமே போக மாட்டீங்களா, வீட்லயே தான் இருப்பீங்களா, ஏன் நீங்க வீட்டுல இருக்கிற மாதிரி மட்டுமே வீடியோஸ் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறீங்க. போவோங்க, நிறைய இடத்துக்கு போயிருக்கோம் தான். பட் என்னால வந்து வீடியோ வந்து எடுக்க முடியாது. ஏன்னா நான் ஒருத்தி தான் எடுக்கணும். யூடியூப் சேனல் நான் தான் இருக்கேன் அப்படின்னா நான் எல்லா ரோட்டையே காமிச்சிட்டு இருந்தேன்னு நினைச்சுக்கோங்க, ஏன்னா யாரு காமிப்பா? அதனாலதான் நான் வீடியோஸ் எடுக்க மாட்டேன். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அதனாலதான் இருக்கட்டும், நம்மளுக்கு தெரிஞ்சது என்னென்ன இருக்கோ நம்ம அதை மட்டும் போட்டுக்கிறோம், நம்மளால முடிஞ்ச கண்டென்ட் கொடுப்போம் அப்படின்ட்டு விட்டுட்டேன் நான். போவோம், நான் போக மாட்டோம்லாம் நான் சொல்ல மாட்டேன், போவோம். நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, யூடியூப் சேனல்ல நீ வீடியோஸ் போட்டுக்கோ, என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஆனா என்னை இழுக்காத அப்படின்ட்டு அவங்களுடைய மைண்ட் செட் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்க ஒர்க்ல வந்து அவங்க நல்லா கான்சென்ட்ரேஷன் பண்ணுவாங்க.
என்னுடைய ஒர்க்குக்கு நான் உன்னைய டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், உன்னுடைய ஒர்க்கை நீ பார்த்துக்கோ அந்த மாதிரி அவங்க சொல்லிடுவாங்க. அதனால அவங்களே நான் தப்பு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு அது பண்றாங்க, எனக்கு இது பிடிச்சிருக்கு நான் இது பண்றேன், அவ்வளவுதான் டிஃப்ரெண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா யூடியூப் சேனல்ல உங்களுக்கு ஏர்னிங் வந்துருச்சா, காசு வாங்கிட்டீங்களா, எவ்வளோ வாங்குனீங்க அப்படின்னு கேக்குறீங்க. நீங்க நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, சத்தியமா நான் இன்னும் காசு வாங்கினதே கிடையாது. ஒரு ரூபா கூட காசு வாங்கினது கிடையாது. ப்ரொமோஷனுக்கு வேணா ஒரு 3 தடவை வாங்கியிருக்கேன். இன்ஸ்டாகிராம் ப்ரொமோஷனுக்கு வேணா 3 தடவை வாங்கியிருக்கேன். அந்த அளவுக்கு நம்மளுக்கு இன்ஸ்டாகிராம்லையும் ஃபாலோவர்ஸ் அந்த அளவுக்குலாம் அதிகமாக கிடையாது. சின்ன சின்ன ப்ரொமோஷன் வேணா வாங்கியிருக்கேன் நான். யூடியூப் சேனல்ல பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நான் அமௌண்ட் வாங்கல. பட் மானிட்டேஷன் வந்து முடிஞ்சுச்சு. 4000 வாட்சர்ஸ் முடிச்சுட்டேன் நான். 4000 வாட்சர்ஸ் வந்து முடிச்சுட்டேன் நான். இப்போ வந்து டாலர் போய்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்கு. நம்ம ப்ராசஸ் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அமௌண்ட் வந்து வாங்க முடியும். டாலர் இன்னும் நம்மளுக்கு தேவைப்படுது. எப்படி ரொம்ப நாள் ஆகும் தான் நம்மளுக்கு. இப்பயே வந்து அமௌண்ட் ஏறாது, கொஞ்சம் நாள் ஆகும் நம்மளுக்கு அமௌண்ட் ஏறுறதுக்கு. அதனால நீங்க எதுவும் நினைக்காதீங்க, நான் இன்னும் அமௌண்ட்டும் வாங்கலை, ஓகேவா? என்னை சுத்தி இருக்கவங்களும் நிறைய பேர் இதை வந்து சில பேர் கமெண்ட்ல கேட்டுறாங்க. நம்மளுடைய ஊர்க்காரங்களே நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க நான் காசு வாங்கிட்டேன் வாங்கிட்டேன் அப்படின்னு. கண்டிப்பா காசு நான் வாங்கினதே இல்லை. வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பா நான் வீடியோல வந்து உங்களுக்கு போடுறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சமைக்க தெரியுமா அப்படின்னு கேக்குறீங்க. இது லைவ்லயும் சரி நிறைய வீடியோஸ்லயுமே கேட்டிருக்கீங்க. ரொம்பலாம் எனக்கு சமைக்க தெரியாது, ஏதோ கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு தெரியும். தெரிஞ்சதை வச்சு நான் சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். நான் சமையலை வந்து எக்ஸ்பெக்ட் அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சமையல் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னது, அதே மாதிரி ஃபேமிலி விஷயத்துல பாதி இது கேட்குறீங்க. பட் அது வந்து என்னால் ரெஸ்பான்ஸ் பண்ண முடியாது. ஃபேமிலி மேட்டர் வந்து இதில் வந்து இழுக்கக்கூடாது அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். அதனால ஃபேமிலியை பற்றி யாரும் கேட்காதீங்க. அவங்க எப்படி இவங்க எப்படி இந்த மாதிரிலாம் கேட்குறீங்க, அதை பற்றிலாம் என்கிட்ட கேட்காதீங்க. அதுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ண போகிறதும் கிடையாது, இப்பயும் கிடையாது, எப்பயுமே நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். என்னை பற்றி கேளுங்க, என்னை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அது நிறையா அந்த ஓல்டு கொஸ்டின் ஆன்சர் வீடியோவில் இருக்க எல்லாமே இப்பயும் கேட்குறீங்க. நியூ சப்ஸ்கிரைபர் கேட்குறீங்களா இல்லை தெரிஞ்சவங்களே கேட்குறீங்களா என்னன்னு எனக்கு தெரியல சத்தியமா. அதுக்கப்புறம் உங்க பேர் என்ன, என்ன படிக்கீங்க, என்ன படிச்சுட்டு இருக்கீங்க? முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இது நான் காலேஜ் முடிச்சதுல இருந்து கேட்குறீங்க, காலேஜ் முடிஞ்சதுல இருந்து கேட்குறீங்க. அடுத்து ஒர்க்குக்கு போறீங்களா படிக்க போறீங்களா, ஒர்க்குக்கு போறீங்களா படிக்க போறீங்களா அப்படி கேட்டுட்டே இருக்கீங்க. கண்டிப்பா நான் ஒர்க்குக்கு தாங்க போகணும். ஒர்க்குக்குமே போக முடியுமா என்னன்னு தெரியல இப்போதைக்கு. பட் ஆனா படிக்க போறது கிடையாது, ஸ்டாப் பண்ணிட்டேன். படிக்கிறது வந்து இதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். ஒர்க்குக்கு முடிஞ்சா நான் போவேன். இப்போ போக முடியுமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம், கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து என்ன கொஸ்டின் எனக்கு ஞாபகம் இல்லை. உங்களுக்கு வேற ஏதாவது கொஸ்டின் உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா நான் ரிப்ளை பண்றேன், ஓகேவா? லைவ் டைமிங் வந்து கேட்குறீங்க. லைவ் டைமிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா 11:30க்கு நான் லைவ் போட்டுருவேன். ஈவினிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4:30க்கு லைவ் போடுறேன். காலையில 11:30க்கு லைவ் போடுவேன், ஈவினிங் வந்து 4:30க்கு, ஓகேவா? இதுதான் நம்மளுடைய லைவ் டைமிங்கு. கண்டிப்பா எல்லா பேருமே வாங்க. முக்கியமா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், ஏன் நம்மளுக்கு வந்து வியூஸ் இப்படி போகுதுன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை லைவ் அடிக்கடி போடுறனாலயா இல்ல என்னன்னே எனக்கு தெரியல, ப்ராப்ளம் என்னன்னே எனக்கு தெரியல. முன்ன நல்லா வியூஸ் போயிட்டு இருந்துச்சு வீடியோஸ்க்கு, லாங் வீடியோஸ்க்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா லாங் வீடியோஸ்க்கு வியூஸே போகிறதே கிடையாது. ஆனா ஷார்ட்ஸ்ல வந்து இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு. முந்திக்கு இப்போ பரவாயில்லாம போய்கிட்டு இருக்கு.
சில பேர் சொல்றாங்க ஷார்ட்ஸ் வீடியோல வந்து வியூஸ் போச்சு அப்படின்னா லாங் வீடியோக்கு போகாது, லாங் வீடியோல போச்சு அப்படின்னா ஷார்ட்ஸ்க்கு போகாது அப்படி சொல்றாங்க. என்னன்னு தெரியல. பட் இந்த ஒரு ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருக்கு. எல்லாருமே எனக்கு சப்போர்ட் கொடுங்க. முக்கியமா இதை நான் வந்து ஒரு தனி வீடியோவா நான் போட்டுக்கிறேன். இது வந்து முக்கியமான கொஸ்டின். அது வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. அது ஒரு மாதிரி கேலியா பேசுறாங்க. அது எதுக்குன்னு எனக்கு தெரியல. பட் அதுக்கு வந்து நான் கண்டிப்பா நான் ஒரு வீடியோவை போட்டே ஆகணும். இந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் கேட்கணும், என்னை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்லயுமே நான் கொஸ்டின் ஆன்சர் வீடியோ ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னா கேளுங்க அப்படின்னு போடுறேன். அதுல நீங்க கேட்டாலும் சரி, இதுல கேட்டாலும் சரி, எதுலனாலும் கேளுங்க. ஓகேவா? இந்த வீடியோ வந்து இதோட நான் முடிச்சுக்கிறேன். நீங்களும் யூடியூபரா இருந்தீங்க அப்படின்னா நீங்க என்னென்ன ஃபேஸ் பண்ணீங்களோ அதை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நானும் அதே மாதிரி சுச்சுவேஷன்ல இருந்து வந்திருக்கேனா என்னன்றதை நான் சொல்றேன். ஓகேவா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.